இன்றைக்கு உலக மதம் ஏதாவது ஆண்டவர்கிட்ட கிடைக்கும் அப்படிங்கிற போதனையை கொண்டு வரக்கூடியது. உன்னுடைய வழிக்கு கர்த்தரை அழை, உன் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு தேவன். தேவனுடைய வழியை அறிந்து கொள்ளாமல் நம்ம வழியை நிறைவேற்றுவதற்கு தேவன். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன? தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளுதல். இயேசு கிறிஸ்து தான் நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது, நான் சுயமாய் எதையும் செய்யாமல் என் விருப்பத்தை நான் நிறைவேற்ற மாட்டேன். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு ஏதோ ஒரு நோக்கத்துல நீங்க இந்த இடத்துல கூடி வந்திருக்கிறீர்கள். நம்மளுடைய சுயமான விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு தேவன் இல்லை. சுய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக இன்றைக்கு ஜனங்கள் என்னென்ன காரியங்களை செயல்படுத்துகிறார்கள் தெரியுங்களா? நம்பர் 1 பாத்தீங்கன்னா நேர்ந்து கொள்ளுதல், பொருத்தனை. இது ஒரு பண்டமாற்று முறை மாதிரி. நான் இதை செய்து விட்டால் நீங்கள் இதை செய்துவிட வேண்டும். வேளாங்கண்ணி போன்ற கோவில்களுக்கு சென்றால் போதும், அங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஊக்கெல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க. தங்கத்துல ஊக்கு, வெள்ளியில ஏதாவது சின்ன சின்ன பொருள்களை குண்டூசி முதற்கொண்டு செய்து வைத்திருப்பார்கள். இது என்ன அப்படின்னு கேட்டா, தங்கள் வாழ்க்கையில ஏதாவது ஒன்று வேண்டிக் கொள்ளுகிறார்கள், அது நிறைவேறிவிட்டால் அதன்படி நான் செய்கிறேன் அப்படின்னு ஒன்றை செய்வார்கள். இதே மாதிரி ஒன்றை உலகத்தில் இருக்கிற எல்லா மதங்களிலும் நாம் பார்க்க முடியும். தேவனை நம்மளுடைய வழிக்கு துணையாக அழைத்து கொள்ளுவது ஆன்மீகம் அல்ல, Christianity அல்ல. நம்ம ஒரு வழியில போகும் பொழுது, ஆண்டவரே நான் என் வேலையா போறேன், எனக்கு உதவி செய்யுங்க அப்படி அல்ல. என்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு தேவ வழியிலே செல்லுவதுதான் சரியான ஆன்மீக பாதை, ஆவிக்குரிய வழி. அன்றைக்கு இஸ்ரவேலர்கள் தேவ வழியை அறியவில்லை, தங்கள் வழியை அறிந்தார்கள். தேவன் கானானுக்கு போகச் சொல்லுகிறார், ஆனால் இவர்களோ நாங்கள் மீண்டும் எகிப்துக்கு போவோம் என்று சொல்லுகிறார்கள். அங்கே எங்களுக்கு உணவு இருக்கிறது, நாங்க அங்க நான்வெஜ் சாப்பிட முடியும் என்று அவர்கள் முறுமுறுக்கிறதை பார்க்கிறோம். தேவன் சொல்லுகிறார், உங்களை எளிதாக எல்லா இடத்திலையும் என்னால் வெற்றி பெற வைக்க முடியும். ஆனால் இவர்கள் இல்லை இல்லை, இது வெட்டுக்கிளி மாதிரி நாங்க அவங்களுக்கு முன்னாடி சின்னதா இருக்கிறோம், நாங்க தோற்று போய் விடுவோம், அதுக்கு நாங்க எகிப்திலே செத்து இருக்கலாமே, எகிப்துல கல்லறை இல்லைன்னு இவ்வளவு பெரிய இடத்துல வந்து எங்களுக்கு கல்லறையா நீங்க பார்த்திருக்கிறீங்க என்றெல்லாம் கிண்டல் செய்து பேசி கொண்டிருந்தார்கள். தேவ வழியை கடைசி வரைக்கும் அறியவில்லை. இன்றைக்கு கூட நாம கடைசி வரைக்கும் நம்முடைய வழிகளையே நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், சீர்தூக்கி பார்க்கக்கூடியவர்களா இருக்கிறோம். கர்த்தரை நம்ம வழிக்கு அழைத்து கொண்டு போகிறோம். எல்லாத்தையும் என் வழிதான், கர்த்தருடைய சித்தம் என்பதை காணாமல் போய்விட்டது. சோ எப்பொழுது தேவன் மகிமைப்படுவார்? விசுவாசம் என்பது இருதய உறுதித்தன்மையை காண்பிக்கிறது, தேவ வழியை நோக்கி செல்லுவதை காண்பிக்கக்கூடியதா இருக்கு, என்னுடைய சுய வழி அல்ல.